Welcome to my channel MathyKarthy. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு subscribe plus like plus share பண்ணுங்க. நம்ம இந்த செஷனில் வகுப்பு 8 பாடம் கணிதம் முதல் பாடம் எண்களில் பயிற்சி 1.3ல கணக்கு எண் 6 பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பயிற்சி 1.3ல ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். கூட்டல் மற்றும் பெருக்கலுக்கான நேர்மாறு பண்பினை -7/17 மற்றும் 17/27 ஆகிய விகிதமுறு எண்களுக்கு சரிபார்க்கவும் கேட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கூட்டல் நேர்மாறு பண்பு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கூட்டல் நேர்மாறு பண்பு தெரியணும்னா நம்மளுக்கு என்ன தெரியணும்? கூட்டல் சமணினா என்னன்னு தெரியணும். கூட்டல் சமணினா என்ன? கூட்டல் சமணி ஏற்கனவே நம்ம அஞ்சாவது கணக்கில் பார்த்துருக்கோம். கூட்டல் சமணி அப்படிங்கிறது என்ன ஒன்றும் இல்லை, அது ஏதாவது ஒரு நம்பர். அந்த நம்பர் என்ன செய்யும்? எந்த நம்பரோட நம்ம கூட்டினாலும், அது விகிதமுறை எண்ணா இருந்தாலும் சரி, ப்ளஸ் நம்பராக இருந்தாலும் சரி, மைனஸ் நம்பராக இருந்தாலும் சரி, முழு எண்ணாக இருந்தாலும் சரி, முழுக்களாக இருந்தாலும் சரி, எந்த விதமான நம்பராக இருந்தாலும் சரி, அந்த நம்பரோட நம்ம இந்த நம்மளுடைய கூட்டல் சமணிங்கிற ஸ்பெஷல் நம்பரை கூட்டும் பொழுது நம்மளுக்கு அதே நம்பர் தான் கிடைக்கணும். அது எந்த வரிசையில் கூட்டினாலும் சரி. என்ன நம்பர் அது? எஸ், கரெக்ட். அது என்ன நம்பர்? 0. ஸோ 0ங்கிறது தான் நம்மளுடைய கூட்டல் சமணி. ஸோ கூட்டல் சமணி தெரிஞ்சிச்சுன்னா கூட்டல் நேர்மாறு அப்படிங்கிற நம்ம இந்த கான்செப்டை ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அதாவது கூட்டல் நேர்மாறுனா இப்போ 7 அப்படிங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்குவோம். இந்த 7னுடன் எதை நம்மளுக்கு கூட்டுனா நம்மளுக்கு கூட்டல் சமணி 0 கிடைக்கும்? ஏழோட எதை கூட்டினா நம்மளுக்கு கூட்டல் சமணி 0 கிடைக்கும்? -7. அவ்வளோதான். ஸோ அதே மதிப்புரிய ஒரு எண், ஆனால் அதனுடைய குறியீடை மாற்றினா ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸ், மைனஸாக இருந்தால் ப்ளஸ் கிடைனா அதனுடைய கூட்டல் நேர்மாறாக அமையுது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இது 7க்கு கூட்டல் நேர்மாறு என்னது? -7. -7க்கு கூட்டல் நேர்மாறு என்ன? +7. இதுவே -10ன்னு கொடுக்குறேன். ஸோ ப்ளஸ் எந்த நம்பர் நம்ம போட்டோம்னா நம்மளுக்கு கூட்டல் சமணி 0 கிடைக்கும். +10 தான், that's all. So -10 கூட்டல் நேர்மாறு என்னது? +10. +10க்கு கூட்டல் நேர்மாறு என்னது? -10. ஸோ இன்னும் தெளிவாக நம்ம பின்னத்துக்கு போவோமா? 1ன் கீழ் 2ன்னு வச்சுக்குவோம். ஸோ இதோட எந்த நம்பரை நம்ம கூட்டினா நம்மளுக்கு 0 கிடைக்கும்? கரெக்ட், -1/2 கூட்டினா தான் நம்மளுக்கு 0 கிடைக்கும். ஸோ 1/2 கூட்டல் நேர்மாறு என்னது? -1/2. இதுவே -5/7ன்னு வச்சுக்குவோம். ஸோ இதோட எந்த நம்பரை கூட்டினா நம்மளுக்கு 0 கிடைக்கும்? வெரி சிம்பிள், +5/7. அவ்வளவுதான். ஸோ இதுதான் கூட்டல் நேர்மாறோட கான்செப்ட். அதாவது சிம்பிளாக நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு ப்ளஸ் நம்பர் கொடுத்துருந்தா அதே மதிப்புடைய குறியீட்டை மட்டும் மாற்றி மைனஸ் நம்பர் எடுத்துட்டோம்னா அது அதனுடைய கூட்டல் நேர்மாறு. ஒரு மைனஸ் நம்பர் கொடுத்துருந்தா அதோட குறியீட்டை மாற்றி ப்ளஸ் நம்பர்னு போட்டுட்டோம்னா அதுதான் அதனுடைய கூட்டல் நேர்மாறு. ஸோ இந்த கூட்டல் நேர்மாறோட ஜென்ரல் ஃபார்மேட் அப்போ எப்படி எழுதலாம் அதை நம்ம பார்ப்போமா? அதாவது ஏங்கிற ஒரு நம்பர் எடுத்துக்கிறேன். அந்த நம்பரோட குறியீடை மட்டும் மாற்றினா என்ன வரும்? மைனஸ் ஏ. ப்ளஸ் நம்பராக இருந்தால் மைனஸ், மைனஸ் நம்பராக இருந்தால் ப்ளஸ். அதை நம்ம ரெண்டு கூட்டும் பொழுது நம்மளுக்கு என்ன கிடைக்கிது? கூட்டல் சமணி. இதை நம்ம ஆர்டரை மாற்றினாலும் அதானே மைனஸ் ஏ ப்ளஸ் ஏ. ஸோ இதுதான் நம்மளுடைய கூட்டல் நேர்மாறோட கான்செப்ட், அதாவது ஜென்ரல் ஃபார்மேட் ஃபார்முலா. ஸோ அநேகமாக இப்போ கூட்டல் நேர்மாறுனா என்னன்னு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இப்போ நம்ம பெருக்கல் நேர்மாறுக்கு போகலாம். வாங்க போகலாம். இப்போ நம்ம பெருக்கல் நேர்மாறு பார்க்க போகிறோம். ஸோ பெருக்கல் நேர்மாறுனா அதுக்கு முன்னாடி பெருக்கல் சமணினா என்னன்னு தெரியணும். பெருக்கல் சமணினா என்ன?
அதாவது எந்த ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டாலும் அந்த நம்பரோட எந்த நம்பரை பெருக்கணும்னா அதே நம்பர் கிடைக்கும் எந்த வரிசையிலையும். என்ன நம்பர் அது? எஸ், கரெக்ட், 1. ஒன்றுங்கிற நம்பர் எடுத்துட்டோம்னா தான் அந்த ஒன்றுங்கிற நம்பரோட எந்த நம்பர் பெருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் 2 பெருக்கல் 1 என்னது? 2. 1 பெருக்கல் 2 நாலும் 2 தான். ஸோ அதே நம்பர் கிடைக்கும். அப்போ பெருக்கல் நேர்மாறு அப்படிங்கிறத கான்செப்ட் இதில் இருந்து வந்துடும். எப்படி? அதாவது 2ங்கிற நம்பர் இருக்குது. இந்த 2ங்கிற நம்பரோட எதை நம்ம பெருக்கணும்னா நம்மளுடைய பெருக்கல் சமணி 1 அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த 2 நம்ம எப்படி எழுதிக்கலாம்? 2/1ன்னு எழுதிக்கலாம் இல்லையா? ஒரு முழு எண்ணை அதனுடைய பகுதியில் 1ன்னு போட்டு கூட நம்ம ஒரு பின்ன வடிவத்தில் எழுதிக்கலாம், தெரியும் இல்லையா? அப்போ 2 எப்படி எழுதலாம்? 2/1. இதோட தலைகீழி எது? 1/2, அவ்வளோதான். ஸோ இது ரெண்டையும் பெருக்கணும்னா 2 2 அடிபட்டு போய்டும். 2ஆல் 2 வகுத்தோம்னா 1 கிடைக்கும். அதனால நம்மளுடைய பெருக்கல் சமணி 1 கிடைக்கும். அப்போ 2க்கு பெருக்கல் சமணி என்னது? 1/2. 1/2க்கு பெருக்கல் சமணி என்னது? 2/1. இது ஒரு மிகை எண் பார்த்துட்டோம். இதே ஒரு குறை எண் -5ன்னு வச்சுக்கோமே. ஸோ இதையுமே எப்படி எழுதிக்கலாம்? -5/1ன்னு எழுதிக்கலாம். ஸோ இப்போ இதனுடைய தலைகீழி என்னவா இருக்கும்? ஸோ that நம்மளுக்கு 1ங்கிற பெருக்கல் சமணி கிடைக்கிறதுக்கு -1/5, அவ்வளோதான். தொகுதியை பகுதியாக மாற்றுங்க, பகுதியை தொகுதியாக மாற்றுங்க. அதானே நம்மளுடைய பெருக்கல் தலைகீழி. அதான் நம்மளுடைய தலைகீழி தான் நம்மளுடைய பெருக்கல் நேர்மாறு. ஷார்ட் நம்ம சொல்லணும்னா நம்மளுடைய தலைகீழி தான் நம்மளுடைய பெருக்கல் நேர்மாறு. ஒரு பின்னத்தை பார்த்துருவோமா? -2/3. ஸோ இதோட நம்ம எதை நம்ம பெருக்கணும்னா நம்மளுக்கு பெருக்கல் சமணி 1 கிடைக்கும். கரெக்ட், -3/2. அதாவது தொகுதி பகுதியாக மாறிடணும், பகுதி தொகுதியாக வரணும். அதான் நம்மளுடைய தலைகீழி, அதுதான் நம்மளுடைய பெருக்கல் நேர்மாறும் கூட. இதுக்கு இது பெருக்கல் நேர்மாறு, இதுக்கு இது பெருக்கல் நேர்மாறு. இது இரண்டையும் பெருக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்குது? இது ரெண்டும் அடிபட்டுரும், இது ரெண்டு அடிபட்டுரும், நம்மளுக்கு பெருக்கல் சமணி 1 கிடைத்திரும். ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய பெருக்கல் தலைகீழி தான் நம்மளுடைய பெருக்கல் நேர்மாறு. அப்போ நம்மளுடைய ஜென்ரல் ஃபார்மேட்டை எழுதிடுவோமா? Very very simple. இதனுடைய ஜென்ரல் ஃபார்மேட் அல்லது அதனுடைய ஃபார்முலா நம்ம எப்படி எழுதலாம்? ஏங்கிற ஒரு எண் எடுத்துக்கிறேன். அப்போ அதனுடைய தலைகீழி 1/a அப்படிதானே? ஸோ இது ரெண்டையும் பெருக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன கிடைக்குது? பெருக்கல் சமணி 1 கிடைக்குது. இதை எந்த ஆர்டரில் வேணால் பெருக்கிக்கலாம், எந்த வரிசையில் வேணால் பெருக்கிக்கலாம். 1/a பெருக்கல் ஏன்னு எடுத்தாலும் 1 தான் கிடைக்க போகுது. ஸோ இதுதான் நம்மளுடைய பெருக்கல் நேர்மாறுக்கான ஜென்ரல் ஃபார்மேட். ஸோ பெருக்கல் நேர்மாறோட கான்செப்ட் இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கூட்டல் நேர்மாறும் பார்த்துட்டோம், பெருக்கல் நேர்மாறும் பார்த்துட்டோம், இதனுடைய கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ கூட்டல் மற்றும் பெருக்கலுக்கான நேர்மாறு பண்பினை எந்த ரெண்டு நம்பர்கள் எழுத சொல்றாங்க, சரி பார்க்க சொல்லியிருக்காங்க? -7/17க்கும் 17/27க்கும் சொல்றாங்க. அப்போ நம்மளுடைய ஜென்ரல் ஃபார்மேட்டை எழுதிட்டு இந்த இரண்டு எண்களுக்கும் கூட்டல் நேர்மாறு பண்பு மற்றும் பெருக்கல் நேர்மாறு பண்பை நம்ம எழுத போறோம். வாங்க போடலாம். இப்போ நம்ம கூட்டல் நேர்மாறு பண்பு -7/17க்கும் 17/27க்கும் எழுத போகிறோம். ஓகே, ஸோ கூட்டல் நேர்மாறு பண்பு நம்ம ஃபார்முலா இப்போ தான் பார்த்தோம். A plus of minus A, அதாவது ஏங்கிற நம்பர் எடுத்தோம்னா அதோட குறியீடை மட்டும் மாற்றணும்னா நம்மளுக்கு கூட்டல் சமணி 0 கிடைக்கும். அது எந்த வரிசையில் எடுத்துக்கிட்டாலும் சரி. அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன நம்பர் எடுத்துக்க போகிறோம்? -7/17க்கு எடுத்துக்க போகிறோம். அப்போ -7/17 இதோட குறியீடை மாற்றினா என்ன ஆகும்? மைனஸ் நம்பர் என்ன ஆயிடும்? Plus number. அப்போ +7/17.
இது ரெண்டையும் கூட்ட நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 0 கிடைக்கும். இதை நம்ம மாற்றி கூட எழுதிக்கலாம் பரிமாற்று பண்புபடி. எப்படி எழுதலாம்? ஃபர்ஸ்ட் ப்ளஸ் நம்பர் ப்ளஸ், அதாவது 7/17 ப்ளஸ் அடுத்து நம்மளுடைய குறை எண் மைனஸ் 7/17. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த மிகை எண் 17/27க்கும் எழுதிடுவோமா? இதே தான். ஸோ 17/27. இப்போ இது ப்ளஸ் நம்பர், இதோட கூட்டல் நேர்மாறு என்னவா இருக்கும்? மைனஸ் 17/27. ஸோ இது ரெண்டையும் கூட்டல் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? கூட்டல் சமணி 0. இதை நம்ம பரிமாற்ற பண்புல மாற்றியும் எழுதிக்கலாம். மைனஸ் 17/27 ப்ளஸ் 17/27. ஃபர்ஸ்ட் மைனஸ் நம்பர், அடுத்து ப்ளஸ் நம்பர். இங்கே ஃபர்ஸ்ட் ப்ளஸ் நம்பர், அடுத்து மைனஸ் நம்பர். இங்கே கொடுத்துருக்கிறதே ஃபர்ஸ்ட் மைனஸ், ஆனால் மைனஸ் அதனுடைய கூட்டல் நேர்மாறு என்னவா இருக்கும்? ப்ளஸ் நம்பராக இருக்கும். ப்ளஸ் நம்பருக்கு கூட்டல் நேர்மாறு என்னவா இருக்கும்? மைனஸ் நம்பராக இருக்கும். Very simple. இதோட இந்த கூட்டல் நேர்மாறு பண்புக்கான இந்த ரெண்டு நம்பருக்குரியது முடிஞ்சு போச்சு. Very simple. அதே மாதிரி பெருக்கல் நேர்மாறு போடுவோமா? பெருக்கல் நேர்மாருக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். ஏ அதனுடைய தலைகீழ், இது ரெண்டையும் பெருக்கணும்னா 1ங்கிற பெருக்கல் சமணி கிடைக்கும். அது எந்த ஆர்டர் வேணால் எழுதிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு நம்பருக்கும் நம்ம போட ஆரம்பிப்போமா? ஸோ ஃபர்ஸ்ட் மைனஸ் 7/17, இதோட தலைகீழ் என்னவா இருக்கும்? கீழே மேலே போடுங்க, மேலே கீழே போடுங்க, அவ்வளோதான். மைனஸ் 17/7. இங்கே குறியீடு அப்படியே தான் வரும், குறியீடை மாற்றக்கூடாது. ஓகேவா? இது தலைகீழாக மாற்றணும், அவ்வளோதான். ஸோ அப்போ 7 7 அடிபட்டுரும், 17 17 அடிபட்டுரும், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்? 1 ஈக்குவல் டு, இதை மாற்றியும் போட்டுக்கலாம், 17/7 பெருக்கல் மைனஸ் 7/17. அவ்வளோதான். அதே மாதிரி ரெண்டாவது கணக்கு போடுவோமா? ரெண்டாவது கணக்கு என்னது? 17/27 போடுவோம். Very easy. 17/27. இதனுடைய பெருக்கல் நேர்மாறு என்னது? 27/17. ஸோ இது ரெண்டு அடிபட்டுருச்சுன்னா என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? 1ங்கிற ஆன்சர் கிடைக்கும். இதை நம்ம மாற்றி எழுதிக்கலாம். 27/17 பெருக்கல் 17/27. அவ்வளவுதான் பெருக்கல் நேர்மாறுக்கான answer. Very very simple. So இதுதான் கூட்டல் நேர்மாறு மற்றும் பெருக்கல் நேர்மாறுக்கான ஆன்சர் இந்த இரண்டு எண்களுக்கு. ஓகேவா? ஸோ இதோட நம்மளுடைய ஆறாவது கணக்கு பயிற்சி 1.3 முடிஞ்சிருச்சு. இதுதான் அதனுடைய ஆன்சர். இன்னும் நம்ம சேனல் MathyKarthiயை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு subscribe plus like plus share பண்ணுங்க. This is me MathyKarthy signing off. Bye.